Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறிகுறிகள் தெரியுதா? அப்போ உங்களுக்கு சர்க்கரை நோய் வந்திருக்குன்னு அர்த்தம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தற்போது உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து வருவதால் ஒவ்வொருவரும் தங்களின் ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். நமது உடலில் ஏதேனும் சிறு பிரச்சனை என்றாலும் நமக்கு அது சிக்னலை அனுப்பும். அதுவும் தற்போது சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கையானது உலக அளவில் வேகமாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் ஒவ்வொருவரும் சர்க்கரை நோய் குறித்து தெரிந்து வைத்திருக்க வேண்டியது அவசியம். முக்கியமாக சர்க்கரை நோய் ஒருவருக்கு இருந்தால் அது உடலில் திடீரென்று ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்தி அதன் மூலம் நமக்கு தெரியப்படுத்தும். சரி, சர்க்கரை நோய் இருந்தால் அதனுடைய ஆரம்ப அறிகுறிகளை எப்படி கண்டறிவது என்று நீங்கள் கேட்கலாம். அதை பற்றித்தான் இப்போது பார்க்க போகிறோம். ஒருவர் நல்ல சீரான உணவுகளை உட்கொண்டு நல்ல சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை மேற்கொண்டு வந்தும் அந்த நபரின் உடல் எடை கட்டுப்பாடு இல்லாமல் அதிகரித்து வந்தால் அது இன்சுலின் எதிர்ப்பின் ஆரம்ப கால அறிகுறியாகும். பெரும்பாலும் இது ஃப்ரீ டயாபட்டிஸுடன் தொடர்புடையது, அதாவது சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலை. எனவே உடல் எடை காரணமின்றி அதிகரித்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்களின் கழுத்து பகுதியில் திடீரென்று கருமையாக மாறத் தொடங்குகிறதா? முக்கியமாக கழுத்தின் பின்பகுதியில் கருமையான திட்டுக்கள் காணப்படுகிறதா? அப்படியானால் அது சர்க்கரை நோய் மற்றும் இன்சுலின் எதிர்ப்புடன் தொடர்புடைய ஒருவித தோல் பிரச்சனையான அகந்தோசிஸ் நிக்ரிக்கன்களாக இருக்கலாம். உங்களுடைய கழுத்து பகுதியில் இப்படியான மாற்றத்தை கண்டால் உடனே சர்க்கரை நோய் சோதனை செய்து பாருங்கள். உங்களுடைய சருமத்தில் சிறிய அளவிலான மருக்கள் வர தொடங்குகிறதா? இப்படி சருமத்தில் திடீரென்று ஒருவருக்கு மருக்கள் வருகிறது என்றால் அது அதிக இன்சுலின் அளவுகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். எனவே மருக்கள் உங்களுடைய சருமத்தில் புதியதாக வர தொடங்கினால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். அடுத்ததாக, திடீரென்று நீங்கள் எரிச்சலாகவும் சில சமயங்களில் மிகவும் மகிழ்ச்சியாகவும் என உங்களின் மனநிலையில் ஏற்றத்தாழ்வுகளை அதிகம் சந்திக்கிறீர்களா? அப்படியானால் உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவு சீராக இல்லை என்று அர்த்தம். எப்போது இரத்த சர்க்கரை அளவில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுகிறதோ அப்போது அது மனநிலையிலுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக, உங்களால் எதையுமே நினைவில் வைத்துக் கொள்ள முடியவில்லையா? அல்லது எதிலுமே சரியாக கவனம் செலுத்த முடியவில்லையா? அப்படியெனில் அது சர்க்கரை நோயாளிகள் அல்லது சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலையில் உள்ளவர்கள் அதிகம் சந்திக்கும் ஒரு பிரச்சனையாகும். இதை கொண்டுமே சர்க்கரை நோய் வந்துவிட்டது என்று தெரிந்து கொள்ளலாம். முக்கியமாக சருமத்தில் வரும் மருக்கள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருந்தால் அது இன்சுலின் அளவு அதிகரிப்பு அல்லது டைப் 2 சர்க்கரை நோயின் அறிகுறியாக இருக்கலாம். இருப்பினும் சில சமயங்களில் வாழ்க்கை முறை காரணங்களாலும் இது ஏற்படலாம். ஆகவே எதுவாயினும் உடலில் ஏதேனும் சிறு மாற்றங்களை கண்டாலும் அதை புறக்கணிக்காமல் உடனே மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து உடனடி சிகிச்சையை மேற்கொள்ளுங்கள். இதனால் நிலைமை மோசமாவதை தடுக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.